Praise the Lord. Roshan Bible Verse வழங்கும் பைபிள் குவிஸ். ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து வினாடிதான். ரெடியா? முதல் கேள்வி, ராஜாக்கள் படைத்தவன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? சரியான பதில் சாலமோன். அடுத்த கேள்வி, பாலை நிலத்தில் தேனும் குருச்சட்டையும் சாப்பிட்ட தீர்க்கதரிசி யார்? சரியான பதில் யோவான். அடுத்த கேள்வி, நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்தவர் யார்? சரியான பதில் மோசே. அடுத்த கேள்வி, நல்ல மேய்ப்பன் என்று தன்னை அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியான பதில் இயேசு. அடுத்த கேள்வி, உலகத்தில் முதல் கொலை செய்த மனிதன் யார்? சரியான பதில் காயீன். அடுத்த கேள்வி, இஸ்ரவேல் மக்களை செங்கடல் வழியாக நடத்தின தலைவர் யார்? சரியான பதில் மோசே. இந்த கேள்வி இன்ட்ரெஸ்டிங். மூன்று முறை சிங்கக்குழிக்குள் தள்ளப்பட்டாலும் காப்பாற்றப்பட்டவர் யார்? சரியான பதில் தானியேல். அடுத்த கேள்வி, இயேசுவை முப்பது வெள்ளிக்காசுக்கு விற்ற சீடன் யார்? சரியான பதில் யூதாஸ். அடுத்த கேள்வி, தாவீதை அபிஷேகம் செய்த தீர்க்கதரிசி யார்? சரியான பதில் சாமுவேல். ஃபைனல் கொஸ்டின், நோவாவின் காலத்தில் நாற்பது நாட்கள் பெய்த மழையால் ஏற்பட்ட நிகழ்ச்சி எது? சரியான பதில் பெரும் வெள்ளம். எத்தனை சரியா கெஸ் பண்ணீங்க? கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்த பைபிள் குவிஸில் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.